இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யாரோட போரினா போராடியவர் தெரியுமா? உலக மன்னன் நும்ரூதோடு போராடியவர்கள். பபிலோனியாவுடைய மன்னன் எண்ணூறு ஆண்டுகள் ஆட்சி செய்தவர். எத்தனை ஆண்டுகள்? ஐந்து வருடம் பத்து வருடம் அல்ல, எட்நூறு ஆண்டுகள் ஆட்சி செய்த பபிலோனியாவுடைய மன்னன் நும்ரூத் பின் கன்ஆனோடு போராடியவர் தான் இவர். சாதாரணவர் அல்ல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இவர் வசிய செய்தார். என்ன வசிய செய்தார்? இன்னல்லாஹ அஸ்தஃபா லகுமுத்தீன் ஃபலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். பிள்ளைகளே, முஸ்லிம் ஆகாம மௌத்தாயிடாதீங்க. இதான் வசியத். முஸ்லிம் ஆகாம என்ன செஞ்சிடாதீங்க. அப்ப முஸ்லிம் ஆகிறண்டா என்ன? இத பின்பற்ற இல்லை. யகூதிகள், நசாராக்கள் உங்களுக்கு தெரியும், இவர்களுடைய ஜெனடிக் அங்கிருந்து தான் வருது. அம் குன்தும் ஷுஹதா இது ஹதர யாக்கூப் அல் மௌத். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யாரு? இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் யாரு? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன். இப்பொழுதுக்கு மூவாயிரம் நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் தான் யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பன்னெண்டு பிள்ளைகள். அந்த பன்னெண்டு பிள்ளைகள் ரெண்டு திருமணங்கள். ஒரு திருமணத்தில் கிடைத்ததுதான் யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் புன்யாமீனும். மற்ற சகோதரர்கள் எல்லாம் மற்ற மனைவிக்கு கிடைத்தவர்கள். அந்த பன்னெண்டு பேரில் ஒருவர் தான் இஸ்ராயீல், மற்றவர் தான் யஹூதா. அதை வைத்துதான் இஸ்ரேல் உருவாக்கப்பட்டது. அதை வைத்துதான் யஹூதி என்ற இந்த இனம் உருவாக்கப்பட்டது. இந்த இஸ்ராயீல், இந்த யஹூதா எல்லோருக்குமே வாப்பா யாரு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். தன்னுடைய சக்கராத்துல என்ன சொன்னார் தெரியுமா? இது குர்ஆன் சொல்லு, சூரா பக்ரா சொல்லுது. என்ன சொன்னார்? அம் குன்தும் ஷுஹதா. அல்லாஹ் கேட்கிறார், நீங்க பார்த்துட்டு இருந்தீங்களா? இது ஹதர யாக்கூப் அல் மௌத். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மௌத் வரப்போகுது. இது கால லிபனீஹி மா தஅபுதூன மின் பஅதி. பிள்ளைகளை பார்த்து கேட்டார், பிள்ளைகளே, என்னுடைய மரணத்துக்கு பிறகு நீங்க யாரை வணங்குவீங்க? மாட்டையா, ஆட்டையா, கபுரையா, யாரை வணங்க போறீங்க? மா தஅபுதூன மின் பஅதி. எல்லா பிள்ளைகளும் சொன்னாங்க என்ன? காலூ நஅபுது இலாஹக் வ இலாஹ ஆபாஇக இப்ராஹீம்.